வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் மாலை நான்கு மணிக்கு வெளியான மிக முக்கியமான பத்துக்கும் மேற்பட்ட தலைப்பு செய்திகளை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் செய்யாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நீட் தேர்வு முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறவில்லை என்பதால் மறுதேர்வு நடத்த உத்தரவிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தின் தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறதாம். அடுத்த மிக முக்கியமான ஒரு தகவல் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமான தலைப்பு செய்தி, செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனு ஜூலை இருபத்தி நான்காம் தேதிக்கு ஒத்தி வைத்திருக்கிறது நம்முடைய உச்சநீதிமன்றம். அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, மத்திய பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு எந்தவித திட்டங்களும் அறிவிக்கப்படாததை கண்டித்து பிரதமர் நரேந்திர மோடியின் அனைத்து முதலமைச்சர்கள் நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்க போவது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தின் முதலமைச்சர் நேற்று சொல்லியிருந்த சூழ்நிலையிலே நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சிகள் தங்களுடைய போராட்டத்தை விஸ்வரூபப்படுத்தியிருக்கிறார்கள். அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, நாற்காலியை காப்பாற்றும் பட்ஜெட் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி கடுமையான விமர்சனம். ஆந்திரா மாநிலத்திற்கும் பீகார் மாநிலத்திற்கும் என்று சிறப்பாக பட்ஜெட் வந்து தயாரிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சென்னை ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மீண்டும் புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அடுத்த மிக முக்கியமான தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஊரப்பாக்கம் ஜிஎஸ்டி சாலையில் இருந்து நல்லம்பாக்கம் வரையிலான பனிரெண்டு புள்ளி நான்கு கிலோமீட்டர் சாலையை ஐந்து கோடி மதிப்பீட்டில் சீரமைக்கும் பணியை அமைச்சர் தாமோ அன்பரசன் வந்து பார்த்தீங்கன்னா துவக்கி வைத்திருக்கிறார். அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, மகளிர் டி டுவெண்டி போட்டிகளுக்கான பேட்டிங் மற்றும் பவுலிங் தரவரிசை பட்டியலை ஐசிசிஐ இன்று வெளியிட்டிருக்கிறார்கள். அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி அப்படின்னே வந்து சொல்லலாம். தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வட கடலோர மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் மழை லேசான முது முதல் மிதமான மழையானது பொழிவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து மிக முக்கியமான தலைப்பு செய்தி, தங்கத்தின் விலை இன்று பெருமளவு குறைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஓராயிரம் என்ற சூழ்நிலைக்கு தங்கத்துடைய விலை என்பது தற்போது வந்துவிட்டது அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மிக முக்கியமான தலைப்பு செய்தியாகவே வந்து இதை சொல்லலாம். தென்மேற்கு பருவமழை தமிழகத்தில் வழக்கத்தை விட பல மடங்கு கூடுதலாக வந்து பொழிந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இயல்பை விட எழுபத்தி நான்கு சதவீதம் கூடுதல் மழை பெய்திருக்கிறது. ஓகேங்களா? ஸோ நூற்றி எழுபது புள்ளி அதாவது தொண்ணூற்றி ஏழு புள்ளி ஆறு மில்லிமீட்டர் பதிவாக வேண்டும். நூற்று எழுபது புள்ளி இரண்டு millimetre seventy four percentage extra extra rainfall வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இன்னமும் ரெயின்ஃபால்ஸ் இருக்கு.